மக்களே, நம்ம இப்போ வந்து ஆஷானி வீட்டுக்கு வந்திருக்கோம். சென்னையிலேருந்து எங்கள் சோபி அண்ணி வந்தனால ஜோனா வந்து கேக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டே இருந்தா. எங்கள் ஆசானி வந்து கேக்கு செய்யறதுல வல்லவர். அதனால் அவளுக்கு சொல்லி கொடுக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண ஜோனா சொல்லு.
மாவு சலிக்கணும்.
மாவை வந்து சலிச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க, ஒரு கப்பு மாவை. அண்ணி வந்து முட்டை உடைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கேக் செய்கிறது.
இனி பாஸ் பண்ணு.
மாவு எவ்வளோ எடுத்தீங்க?
One cup.
ஒரு கப் மாவு எடுத்திருக்காங்க, மைதா மாவு. முட்டை எவ்வளோ எடுத்திருக்கீங்க?
ஃபோர்.
நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்காங்க. அண்ணி இப்போ பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் போடுறாங்க.
பேக்கிங் பவுடரா?
ஒரு ஸ்பூனா?
ஆ, ஒரு ஸ்பூன்.
எவ்வளோ அளவுன்னு உண்டுமா?
டீஸ்பூன் டீஸ்பூன்
ஆமாம் ஆமாம், ஒன் டீஸ்பூன்.
ஒன் டீஸ்பூனா? அதையும் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டாங்க.
அது
சால்ட் எவ்வளோ போட்டீங்க?
ஒரு பிஞ்சு.
One pinch. Ah ah one pinch salt.
ah
சால்ட்டையும் சலிக்கணுமா அண்ணி?
ஆமாம்,
Baking soda one pinch போட்டிருக்காங்க.
one pinch.
அண்ணி என்ன பண்ணுறியா? எல்லாத்தையும் கல ம் கேக்குக்கு கொஞ்சம் சிரப்பு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும்.
கேக் பவுடர் மிக்ஸ் பண்ணுறேன்.
அதனால் சிரப்பு கொடு.
Essence, vanilla essence
Vanilla essence
one teaspoon.
அதை வந்து முட்டைக்குள்ளே போட்டிருக்காங்க. வந்து முட்டையும் வெண்ணிலா எசன்ஸையும் பீட் பண்ணுறாங்க.
அந்த கையை வச்சு ஃபஸ்ட்டு இது பண்ணி காட்டு. ஆ, இது பண்ணு. ஆ, இது பண்ணுங்க. ஆ,
சூப்பராக பீட் ஆகுது பாருங்க. பீட்டிங் மிஷின் எவ்வளோ ரூபா?
Thousand five hundred.
Thousand five hundred. நல்லா பீட்டிங் அடிக்கணுமா? கலர் கலர் மாறுமா? என்ன கலரில் வரும்?
ஒயிட்டா
ஒயிட் கலர் வரணுமா? அது வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணணும். ஜோனாக்கு முடியாத காரணத்தால் அண்ணி வந்து களத்தில் இறங்கிவிட்டார். ஒரு கிலோ கேக்கு செய்கிறோம்.
போதுமா?
அதுக்கு வந்து முக்கால் கப்பு சுகர் போதுமா?
சுகர். அரைச்ச சுகர் நம்ம இது பண்ணோம்னா, கிரைண்ட் பண்ண சுகர்னா ஒரு ஃபுல் கப் வேணும்.
ஒரு ஃபுல் கப்பு.
ஆமாம்
ம் இது வந்து முக்கால் கப் போதுமா?
ஆமாம் ஆமாம்.
மறுபடியும் பீட் பண்ணுறாங்க. எல்லாம் பார்வையாளர்கள்.
வந்து ரெண்டு வகையான கேக்கு செய்ய போகிறாங்க. அரை கிலோ என்னது சாக்லேட் ஃப்ளேவரா?
ஆமாம்,
இன்னும் அரை கிலோ வந்து என்னன்னே முடிவு பண்ணல. அண்ணி வந்து நிறைய ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? என்ன செய்ய போகிறாங்கன்னு இனி தான் சொல்லுவோம். ஃப்ளேவரை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ போட்டீங்க அண்ணி?
போட்டுத
மூணு டீஸ்பூன் கொக்கோ கோலா. என்ன போட்டிருக்கு?
Cocoa powder.
Cocoa powder போட்டிருக்கு. சரியா மக்களே? அடுத்து வந்து அந்த கொக்கோ பவுடரும் அந்த மைதா மாவையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இது வந்து எவ்வளோ இது இருக்கும்? மைதா மாவு எவ்வளோ எடுத்தீங்க அண்ணி?
Half cup.
Half cup.
Half cup மைதா மாவில் வந்து த்ரீ டீஸ்பூன் my மாவை வெளியே எடுத்துட்டு அதில் ஒரு three spoon cocoa powder add பண்ணியிருக்கோம்.
ஆ ம் த்ரீ ஸ்பூன் கொக்கோ பவுடரா? இவ்வளோ மாவு தான் மக்களே தேவைப்படுமா அரை கிலோ கே இது கேக்கு செய்ய சாக்லேட் ஃப்ளேவர். சொல்கிற மாதிரியே நீங்கள் கேக் செய்யுங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு கேக்கு செய்திடலாம். அப்பப்போ இங்கிலீஷும் வாயில நுழைய மாட்டேங்குது. ஆசானி ஆசானி வந்து இங்கிலீஷ் டீச்சர் ஆகும். ஏன் இங்கிலீஷை பார்த்தா அவியலுக்கே மறந்துடும் பாதி இங்கிலீஷ். நம்ம ரெண்டு ஆஃப் கேஜி கேக்கு செய்ய போகிறோம். இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர். இது வந்து இன்னும் என்ன ஃப்ளேவர்னு முடிவு பண்ணல. அப்புறமா பேனில் வந்து என்ன பேப்பர் போட்டிருக்கீங்க? பட்டர் பேப்பரா?
ஆமாம்,
பட்டர் பேப்பர் போட்டு லைட்டாக ஆயில் தடவி அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து எக்கு, அப்புறமா என்னெல்லாம் போட்டிருக்கோம்? சீனி, சுகர் சிரப்பு.
சுகர்,
இவ்வளோ வந்து நல்லா என்ன பண்ணி வச்சுருக்கோம்?
வெண்ணிலா essence,
வெண்ணிலா எசன்ஸ் வீட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு ஏதாவது பக்குவம் உண்டா?
கன்சிஸ்டன்சி, ரிப்பன் கன்சிஸ்டன்சி. இந்த ரிப்பன் மாதிரி விழுறப்ப ரிப்பன் மாதிரி இருக்கும்.
ரிப்பன் மாதிரி வரணும் பார்த்துக்காங்க. ம் ம்
இது
கால் கப்பு ஆயில் ஊற்றிருக்காங்க இந்த கப்பில். அந்த பீட்டர் கூட ஊற்றிருக்காங்க. ஜோனா மாமி என்னத்தெல்லாமோ சொல்லுவான்னு பார்க்கா.
பீட்டர் சொல்ல
அப்பப்போ மொக்கையெல்லாம் வரும் மக்களே, அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க. நம்ம வந்து இந்த முட்டையெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அது பாதி ஒரு பேனில் மாற்றிருக்காங்க. ஏன்னா ரெண்டு ஃப்ளேவரில் செய்ய போகிறோம் கேக்கு. அண்ணி வந்து நிறைய கேக்கெல்லாம் செய்து எக்ஸ்பீரியன்ஸ், அதனால டக்கு டக்குன்னு வரும். நிறைய ஆர்டர்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய பர்த்டே கேக்கெல்லாம் செய்திருக்காங்க. சரியா? இந்த சொல்லுங்க அண்ணி,
கட்டன்
மைதா மாவும் அந்த கொக்கோ பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அந்த பீட் பண்ணியிருக்கோம்ல, அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க.
ஓ, அது கூட போட்டுல.
இதுக்கு வந்து நம்ம பீட்ரு யூஸ் பண்ண வேண்டாமா?
ம் பண்றியா மக்களே? குடி வா, ஒன்று சரி.
இங்கே பார்த்துக்க, இப்படி பார்த்துச்சு.
நான் அவனை ஹீட் பண்ண போகிறேன் என்ன?
வந்து ஒரு இதுக்கு இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கல, மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பவுல் பவுல் இந்த பவுல் மட்டும்
ஜோனா வந்து என்ன சாக்லேட் கேக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கா.
பவுல் மட்டும் லைட்டாக அப்படி
ரெண்டுக்குமே ஒரே கன்சிஸ்டன்சி தான். எப்படி எடுக்கணும் சொல்லுங்க.
எப்படி எடுக்கணும்னா ரொம்ப ஸ்மூத்தாக.
ம் ஸ்மூத்தாக எடுக்கணுமா, ரொம்ப போட்டு டைட்டாக இது பண்ணக்கூடாதான்.
ம் கட்டி ஆமாம்,
கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து அந்த இது கூட மிக்ஸ் பண்ணிடணும். இதான் நம்மளோட கேக்கோட இதா Cake batter.
Cake batter.
Battery வந்து நமக்கு ஸ்ட்ராங் பேட்ரி வந்து கட்டி ஆகக்கூடாதான், லூஸாக தான் இருக்கணுமா. அப்படியே இட்லி மாவு போல் அப்படியே பூ போல் எடுக்கணும் பார்த்துக்கோங்க.
பேட்டரி இல்லை, பேட்டர்
என்ன பேட்டரா?
Batter
batter.
Batter. சோபி அண்ணி பேட்டர்ன்னு சொல்லுவேன், நான் பேட்ரின்னு சொல்லேன்.
ம் ஒன் கேஜிக்கு கால் கப்பு, பாதி இங்கே பாதி அங்கே.
ஒன் கேஜிக்கு கால் கப்பு மில்க் எடுத்திருக்காங்க. கால் கப்பு இங்கே, கால் கப்பு அங்கே.
எஸ்,
காய்ச்சின பாலா?
ஆமாம்.
காய்ச்சின பால் அப்படி தானே?
ம்
காய்ச்சின பால் மிக்ஸ் பண்ணதை நம்ம வந்து எதில் ஊற்றுறோம்?
பேனில்
பேனில் ஊற்றுறோம்.
பேக்கிங் பேனில்.
பேக்கிங் பேனில் ஊற்றுறோங்க. அப்புறமா அவன் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
Pre heat ten minutes,
pre heat எத்தனை temperature?
one eighty degree.
One eighty degree. One eighty டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்காங்க. அண்ணி இதில் ஃப்ளேவர் ஒன்றும் போடல.
லாஸ்ட்டில் நம்ம டெக்கரேஷனில் தான் ஃப்ளேவர்.
ஓ, டெக்கரேஷன் வெண்ணிலா கேக்கா?
இப்போ வெண்ணிலா ம் ஸ்பாஞ்சில் ஹைட்டாக வராது.
ம் ம்
வெண்ணிலா.
தெ தெரியுதுல்ல உங்களுக்கு? அதுதானே அது அந்த முட்டையோட ஃப்ளஃபினஸ்.
நான் நினச்சி இது மில்கி கேக்.
நாக்கு
ம் ஸோ டேஸ்டி.
இப்படி வச்ச பிறகு லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கணும். தட்டு ஜோனா,
பாத்திரத்தை உடச்சிடாத மக்களே.
கேக்கெல்லாம் அப்புறம் வெளியே சதறிடும். என்னைக்கு கேக்கு செய்துட்டு இருக்கும்போது இங்கே இடையில பசிச்சுட்டு அதனால் பப்பாளி தொலி எடுத்துட்டு இருக்காவ, வீட்டு பப்பாளி.
பப்பளி பப்பளி.
அவன் வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டு எவ்வளோ நேரம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கீங்க அண்ணி?
Ten minutes,
Ten minutes. இனி வந்து ரெண்டு கேக்கையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே வச்சு எவ்வளோ நேரம் வைக்கணும்?
thirty minutes.
Thirty minutes வைக்கணும். கேக் ரெடி ஆயிரும். அன்னைக்கு வந்து சென்னையிலலாம் வீட்டு பப்பாளி கிடைக்காது, அதனால் ஆசைப்படுவாங்க.
ம் இது நாட்டான மாதிரி இருக்கா?
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க அண்ணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. அண்ணி எப்படி இருக்கு கடையில் உள்ள பப்பாளிக்கும் இதுக்கும்?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
கேக் வந்து இப்போ வந்து நல்லா புஷ் புஷ்ஷுன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. கரெக்டாக ஒரு அரை மணிக்கூர் வைக்கணும். சிறப்பு பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து முக்கால் கப்பு தண்ணியா?
ஆமாம்,
எவ்வளவு சீனி போட்டீங்க?
ஆஃப்
ஆஃப் கப் சீனி. பக்குவம் ஒன்றும் கிடையாதா?
இல்லை இல்லை,
சூடானா போதுமா? ம்
கரைஞ்சா போதும்.
மெல்ட் ஆயிட்டு.
நல்லா மெல்ட் ஆனால் போதுமா? சும்மா வந்து தண்ணிக்குள்ளே சீனியை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். முக்கால் கப்பு தண்ணிக்கு அரை கப்பு சீனி, அப்படி தான் நான் சுகர் சிரப்புக்கு. கேக்குக்கு சாக்லேட் மெல்ட் பண்ண தேவையான அளவு சாக்லேட் எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போடணுமா அண்ணி?
ம்
என்ன கம்பெனி எடுத்திருக்கீங்க?
மெல்லோ
மெலோ கம்பெனி, அதான் நல்லா இருக்குமா? நமக்கு கேக் பாஞ்சு ரெடி ஆகிட்டு,
ஸ்பாஞ்சில்
பாஞ்சு என்றால் ஐந்து கேக் ஸ்பாஞ்சு நல்லா சுட சுட இது பண்ணி வச்சுருக்காங்க.
ஸ்பாஞ்ச்.
பயங்கர மணமாக இருக்குது. ரெண்டு கேக்கு தானே பண்ணுங்க, கூட ஒன்று இருக்கேன்னு பார்ப்பீங்க. அன்றைக்கி வந்து திடீர்னு ஒரு ஆர்டர் வந்துட்டு அதனால சடப்பட சடப்பட அதே ரெடி பண்ணிட்டாங்க ஒரேடியாக. இனி வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம். என்ன வெள்ளை கேக்கில் இப்படி புள்ளி இருக்கேன்னு பார்ப்பீங்க. இந்த சாக்லேட் கேக் பண்ணோம்ல, அதில் உள்ளது லைட்டாக இதுலேயும் விட்ருக்கோம், கொஞ்சம் டிசைனாக இருக்கும்னு சொல்லிட்டு தான். மக்களே, கேக்குக்கு டெக்கரேஷன் பண்ணக்கு விப்பிங் க்ரீம் ஒரு கப்பு எடுத்திருக்காங்க. நல்லா அதை பீட் பண்ணிக்காங்க. ஜோனா பீ பீட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஜோனாவும் நியோனாவும். சாக்லேட் கேக்குக்கு சாக்லேட்டு கொஞ்சம் போட்டு விப்பிங் க்ரீமும் கொஞ்சோல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
இப்படி எடுத்து இப்படி போட்டால் இப்படி விழாத அளவுக்கு இருக்கணும். இப்படி நல்லா
இப்போ ஒன்று மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்
அதான் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்ட்னு சொல்லுவாங்க.
வந்து நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் எடுத்து அந்த இதில் மாற்றுறாங்க கேக் போர்டில்.
மம்மி ஃபோட்டோகிராஃபர் அப்படி மாறி வச்சுங்க.
அது என்னக்கு பேப்பரு?
பட்டர் பேப்பர்
பட்டர் பேப்பரை நைஸாக எடுத்துடணும்.
ரெடி ஆயிட்டே இருக்கு.
எல்லாம் ரெடி ஆகிட்டான்னு சொல்லிட்டு அண்ணி மார்க்க வந்து எல்லாம் கேக்கு சாப்பிட வந்தாச்சு.
வயச பீஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது.
நாங்கள் கே செய்த கேக்கை அனிஷா அண்ணி போலீஸுக்கு ஆள் எடுக்க மாதிரி அட்டென்ஷனில் நிற்காங்க. அண்ணி கேக்கை ஏன் ரெண்டாக கட் பண்ணீங்க?
கட்டரை போடு. நம்ம கொஞ்சம் பெரிய கேக்காக இருக்கட்டும், உள்ள பீஸ் பெருசாக இருக்கட்டும்.
சரி சரி.
வீட்டுக்கு தானே, இல்லைன்னா மூணாக கட் பண்ணணும்.
மருமகள் ட்ரெஸ் விட கொஞ்சம்
என்ன சொல்லணும்னா இல்லை, நான்
நம்ம வந்து என்ன கேக்கெல்லாம் செய்ய போகிறோன்னா பிளாக் கரண்ட் கேக்கு, அப்புறமா சாக்லேட் கேக். என்ன பண்ணீங்க?
கொஞ்சம் பிளாக் கரண்ட் ஃப்ளேவர் ஊற்றினேன்.
சுகர் சிரப்பு கூட அந்த ஃப்ளே பிளாக் கரண்ட் ஃப்ளேவரை ஊற்றிருக்காங்க.
இதே பண்ண அந்த இன்னும் பழக்கல மக்கள், இது வேற கேக்கு.
ஆ
கேக்கை வந்து ரெண்டாக கட் பண்ணி
ஒரு
கேக்கு செய்கிறது இவ்வளோ கஷ்டமானு இன்றைக்கி தான் தெரியுது. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க ஒரு கேக் செய்யணும்னா. சுகர் சிரப்பும் அந்த பிளாக் கரண்ட் ஃப்ளேவரும் சேர்ந்ததை அப்படியே அந்த கேக்குக்கு மேலே அப்படியே ஸ்பூனில் போடுறாங்க அண்ணி. அண்ணா அண்ணி சொல்லி தந்தே புரியுதா?
புரியுது.
நீ எனக்கு நாளை ஒரு சே கேக் செய்து தரணும். அப்புறம் செய்து தருவியா? சென்னைக்கு நாளைக்கே கிளம்பிடுவேன்.
ஆமா.
அப்புறமா விப்பிங் க்ரீம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போடணும்.
இதில் ஒரு இது வச்சிருந்தேன்னு அதை
கத்தி வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிடணும்.
கத்தியா?
இது என்னது?
இதுக்கு பேர் palette knife.
Palette Palette knife வச்சுருக்காங்க.
knife.
பேலஸ் நைஃப்பில் பேலட்.
உங்க மம்மி காஃபி பண்ற. இங்க வா செல்ல, இங்க வா. நீனா நான் தூக்குறேன், வா இங்க வா, உட்கார் வா. ஏன்னா உன்னால சும்மா இதை தூக்க முடியாது.
கொஞ்சமாட்டு பிளாக் கரண்ட் ஃப்ளேவர்.
இதுல வச்சுட்டு ஒரு கேப்ல தூக்குறேன், சரியா?
ஆ ஃப்ளேவர் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இதே போல் நீங்கள் செய்தீங்கன்னா பர்ஃபெக்டான கேக்கு செய்திடலாம்.
ஏசப்பா.
அண்ணி செய்த மாதிரியே செய்யுங்க. ஆனால்
ஏசப்பா. ஆமாடி, கொஞ்சம் கொஞ்சம் ஏறு, கொஞ்சம் கொஞ்சம் ஏறு, கொஞ்சம் ஏறு, கொஞ்சம் கூட ஏறு.
Next layer
அடுத்த லேயர் கேக் வச்சாச்சு.
ஜம்ப் பண்ண லைட்டா. ஆமாடி.
இருந்தாச்சு.
ஆயுதத்தை ஜோனா வாங்கிவிட்டார். லேயர் வந்து மூணு லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாமா? நாங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்றதுனால ரெண்டு லேயர் தான் வச்சுருக்கோம். இல்லைன்னா ஓவர் க்ரீம் வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப க்ரீம் சாப்பிட்டாலும் நல்லதில்லை பார்த்தீங்களா? அதனால கொஞ்சம் குறைச்சிட்டோம்.
விட்டு.
நாசில் எடுத்து, நாசில் தானே பேர்.
ஆமா ஆமா.
இவன் வந்து க டாக்டரை பார்த்துருப்பான் போல இருக்கு. கண் டாக்டரை கண்ணில் வச்சுட்டு இருக்கான் என் மோய்.
சரி.
ஜோனா, அந்த க்ரீம் பாரு, எப்படி மாமி இந்த சித்தி பண்ணியிருக்காங்க பத்தியா? அந்த க்ரீமு வெறும் இப்ப இருந்த பத்தியா? வேற எதுவுமே இல்ல.
ஆமாம், ஆ ஆ வேறு ஒன்றும் கிடையாது. சுகர் சுகர் போடலை, சுகர் போட வேண்டாம். இனிப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி உள்ள சுகர் நிறைய போட்டிருக்கோம்ல,
கேக் இல்லாம சிரப்பை போட்டு
சுகர் சிரப்பில் உள்ள இனிப்பு இருக்கும்ல.
உள்ள சுகர்லாம் நிறைய போட்டிருக்கோம்ல.
பத்தியா மாப்பிள்ளை எப்படி பண்றாங்கன்னு. ம் ஆ பண்ணு பண்ணு.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரம் கோட் பண்ணணும். என்ன
குட்டி செஃப் ஜோனா பண்ணி கொண்டிருக்கிறார்.
நீ மேலே பண்ணு ஜோனாம்மா, கீழே அப்புறமா பண்ணு. மேலே மட்டும் சும்மா பண்ணு லைட்டா, உன்னோட சும்மா ஒரு பேருக்கு.
கேக்கு செய்யறதும் குய் குயவன் போல் செய்து கொண்டு வரணும். பானையை சுற்றி கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க.
வைக்கணும்.
ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வைக்கணும்.
டைம் இல்லாதனால ஃப்ரீசரில் எடுத்து வச்சு.
டைம் இல்லாதனால நாங்கள் ஃப்ரீசரில் வச்சுருக்கோம். சாக்லேட் கேக்குக்கு சாக்லேட் சாக்லேட்டும் விப்பிங் க்ரீமும் போட்டு நல்லா மெல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும், அப்படி தானே அண்ணி?
ம்
சாக்லேட் கேக் ரெடி ஆகிட்டு மோல்டுலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எப்படி சூப்பராக வந்திருக்கா? இது எத்தனை லேயராக கட் பண்ண போகிறீங்க அண்ணி?
மூணாவட்டுமா?
ஆ மூணாட்டு வெட்டுங்க.
இது நாலு வட்டம் நினைக்கிறேன்.
மூணு பீஸாக வெட்டியிருக்காங்க அண்ணி.
சாக்லேட் மெல்ட் பண்ணது.
ஆ சரி வா. மேடம் வாங்க.
சிரப்பில் சாக்லேட் மெல்ட் பண்ணது போட்டிருக்காங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கேக்கு மேலே அப்ளை பண்ணுவாங்க.
சாக்லேட் போட்டிருக்கியா?
Me bye. Nina. Bye bye.
சொல்லு.
இனி வந்து விப்பிங் க்ரீமை அந்த இதுக்கு மேலே போட்டிருக்க போடணும் கொஞ்சோல.
ஏ சொல்லவே இல்ல.
மொதல் செய்த மாதிரியே தான். அன்னைக்கு சென்னையிலேருந்து அழைப்பு வந்தது.
போலியா?
சாக்லேட் ஃப்ளேவர்னால கொஞ்சம் கொஞ்சம் சாக்லேட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிருக்காங்க. பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு.
அவ்வளோதான் போ.
டெக்கரேஷன் கட் பண்றதுக்கே வேணாம் வேணாம் அப்படின்னாங்க.
இந்த மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுவும் கொஞ்சம் போட்டு விப்பிங் க்ரீம் போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஒவ்வொரு லேயராக அரேஞ்ச் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் அரையும் குறையுமா தான் இருக்கும். ஆனால் வந்து இதே போல் செய்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ணி வந்து நிறைய கேக்கு நிறைய பேருக்கு செய்து கொடுத்துருக்காங்க மக்களே.
ஆ
டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கரெக்டில்
எப்படிலாம் இதாயிட்டு கிடக்குது, இல்லைன்னா கிளியராக செய்வோம்னு சொல்லு.
இவ்வளோ எழுநூறுவாயா?
இவ்வளோ இல்லை இல்லை, இது அரை கிலோ.
சரி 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 சரி.
ரம்யா.
தான் அக்கா தம்பி பார்த்துக்காங்க. என்ன பண்ண போறியா?
கலர் மிக்ஸ் பண்ண போகிறேன், பர்பிள் கலர்.
Purple color.
whipping க்ரீமில் purple colour டூ ட்ராப்ஸ் போதும்.
ஒரு டூ ட்ராப்ஸ்.
கேக்கு மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அப்படி தானே?
ஆமாம்,
கலர் வந்து நாங்கள் லைட்டாக தான் சேர்த்துருக்கோம். ரொம்ப சேர்த்தா நல்லதில்லை பார்த்தீங்களா? கேக்கை பார்க்குறதுக்கு என் பிள்ளைகள் ஆர்வமாக மேலே மேலே ஏறுது.
இன்னொரு போட்டு யாராவது.
பக்கெட்டு போட்டு யாருதான் இந்த பொடியை. ஜோனா கொஞ்சம் தள்ளு. இங்கே கேக்குனா பிள்ளை பிள்ளைகளுக்கு எவ்வளோ ஆர்வம்.
ம், பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ம்,
க்ரம் கோட் க்ரம் கோட் பண்ண கேக்கை வந்து எடுத்து எதில் வச்சுருக்கீங்க? போர்ட்லையா?
டர்ன் டேபிள்
டேன் டேபிளில் வச்சுருக்காங்க.
அவன் டர்ன் பண்ணிட்டு இருக்கான்.
எல்லாமே இங்கிலீஷ்லேயே வருது. நானும் கன்ஃபியூஸ் ஆகுறேன், அண்ணியும் பாதியில பாதியில் கன்ஃபியூஷன் ஆயிடுவேன். அடுத்து வந்து இதில் டெக்கரேஷன் பண்ண போகிறாங்க. நீ டேய் ஜோர்டன், மூஞ்சில் என்ன ஆக்கி வச்சிருக்க? ஆ எப்படி நக்கி சாப்பிடுவோம் மக்களே? டேய் நாக்குப்படாதா? நாங்கள் வந்து இது வீட்டில் எல்லாரும் சாப்பிட முடியாதான். என்னால் பிள்ளைகளும் எடுக்குது, ஒன்று நினைக்காதீங்க சரியா? சின்ன பிள்ளைகள்ட்ட நம்ம சொல்ல முடியாது பத்தியில மக்களே.
கிட்ட வந்து தனியும்.
க்ரீம் க்ரீம் எடுத்து இப்படி ராவணும், நல்லா போட்டு ராவுங்க மக்களே. க்ரீம் ரொம்ப தேவையில்லை எங்களுக்கு, வீட்டில் நாங்கள் சாப்பிட்றதுனால லைட்டாக வைக்கிறோம். கடைசியில் பாருங்கள் எப்படி பர்ஃபெக்டாக வருதுன்னு. சூப்பராக இருக்கா கேக்கு? டேய் கொஞ்சம் வைங்கடா, இப்போவே நக்கி நக்கி தின்றீங்க. ஜோர்டன் க்ரீம் இப்போவே நக்கி நக்கி தின்ற, கொஞ்சம் செட் ஆகட்டும்.
இல்லை, நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க அண்ணி.
என்ன சொல்லுவேன்?
கம் கோட் பண்ணிட்டு
கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பண்ணாதான் கேக் நல்லா ஐசிங் பண்ண முடியும்.
ம் எனி ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா இதை?
என்ன சொல்லு.
இனி வைக்கணும்.
கேக்கு நல்லா இருக்கா?
ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு இந்த மேலெல்லாம் க்ரீமெல்லாம் தடவி ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு அடுத்த ரெண்டாவதும் மேலே பண்ணணும். அப்போ தான் அது செட் ஆகி அழகாக வரும். அதுக்கப்புறமா ஷேப் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அண்ணி? அதுக்கு பேர் என்னது? ஆ, ஸ்க்ரேப்பர்.
ஸ்க்ரேப்பர்.
ஸ்க்ரேப்பரை வச்சு நல்லா ஷேப் பண்ணணும். ஷேப்பர் தானே பேர் வைக்கணும், அது ஏன் ஸ்கேப்பர்னு வச்சுருக்காங்க?
ரெண்டு போயிட்டு ஜாலி.
மக்களே, ஃபினிஷிங் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து லைட்டாக தான் க்ரீம் போட்டிருக்கோம் வீட்டில் சாப்பிட்றதுனால. வெளியே சாப்பிட்டா இன்னும் நல்லாவே போட்டு கொடுப்பாங்க அண்ணி. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா கேக்கு? இனி வந்து இதில் டெக்கரேஷன் பண்ண போகிறோம் மக்களே. பைப்பிங் பேக்கில் அண்ணி பைப்பிங் பேக்குன்னு சொல்லிட்டு கவர் எடுத்திருக்கீங்க.
நான் இதுதான் பைப்பிங் பேக்.
நாசில் என்ன ஷேப்பில் கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். பூ ஷேப்பில் வச்சுருக்காங்க. கேக்கை சாப்பிட ஆர்வமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறார் சோபி அண்ணி. டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் பாசியெல்லாம் போடுவ அண்ணி. என்ன போடுதியா?
ஐயோ, சுகர் பீட்ஸ்.
Sugar beads. இந்த பிள்ளைகளை கொஞ்சம் நிறைய எடுத்து போட்டுட்டு பாருங்க மக்களே.
இப்ப ஏனி பண்ணாத.
கேக்கு பண்ணுறது கூட அந்த டெக்கரேஷன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். முடிஞ்சா
முடிஞ்சு முடிஞ்சு போதும் போதும்.
இவன் ஒருத்தன் கேக்க குழப்பி விட்டு.
கடைசியில் பட்டர்ஃப்ளை வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. கேக்கு சூப்பராக இருக்கா மக்களே?
ஓகே,
ஃபைனலாக நம்ம கேக் இப்படி தான் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பட்டர்ஃப்ளை வச்சுலாம் சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இனி வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு தான் அடுத்து டேஸ்ட் பண்ண போகிறோம்.
அது தூக்கி ஃப்ரீசரில் வை.
நம்ம சாக்லேட் கேக்கை டெக்கரேஷன் பண்ணுறோம். அதே விப்பிங் க்ரீம் கூட கொஞ்சோல சாக்லேட் சிரப்பு சேர்த்துருக்காங்க,
சிரப் இல்லை, சாக்லேட், மெல்டட் சாக்லேட்.
மெல்டட் சாக்லேட்டு சேர்த்துருக்காங்க. இனி வந்து இதை வந்து அழகாக ஷேப் பண்ணி கொண்டு வரதில் தான் இருக்குது.
ம்,
அங்கே போய் நில்லு. ஆ,
வந்துட்டா. ஆ, இனி சாக்லேட் நம்ம மேலே ஊற்றிக்கலாம்.
சாக்லேட் கேக்கு டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சாக்லேட்டு மெல்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே ஊற்றுறாங்க அண்ணி. இனி எப்படி டெக்கரேஷன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பேலட் நைஃப் வச்சு நல்லா ஷேப் பண்ணி விட்றாங்க,
ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன்.
ஸ்ப்ரெட் பண்ணி விட்றாங்க.
இல்லை மக்களே, நீ வரோம்.
சைடில் வருமா?
ஆட்டம் இன்னும் நல்லா.
வச்சு வடிகிற மாதிரி வச்சுருந்தா நல்லா இருக்கும்.
நம்ம சாப்பிடறதுக்கு தானே செய்றோம்.
ம், ஆமாம்,
அப்ப ஏன் அழகு பார்க்கணுங்க?
அது சரி.
வீடியோ எடுக்காங்கல்ல.
அழகெல்லாம் சாப்பிடுவியா நீ? என்ன
நான் அழகா இல்லைன்னு
மக்களே, சாக்லேட்டுக்கு வந்து கொஞ்சம் ஃபினிஷிங் சரியில்லாமல் தான் இருக்கும். ஏன்னா வந்து மெயின் கோட்டு போடல, நாங்கள் சாக்லேட் வச்சு அப்படியே கவர் பண்ணிட்டோம். ஏன்னா வீட்டுக்கு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு. அண்ணி வந்து சாக்லேட் கேக்குக்கு இப்போ வந்து மாடல் கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா?
கேக்கியா?
சாக்லேட் கேக்குக்கு டிசைன் கொடுக்குறாங்க. நீ ஒன்றா சொல்லு,
சாக்லேட் கேக்குக்கு நாங்க ஹார்ட்.
என்ன ஹார்ட் போட போறியா?
ஆமா,
ஹார்ட் என்னது இது?
ஹார்ட் சில்வர்,
ஆ சில்வர்
வேண்டாம்மா,
heart சில்வர்.
என்னது அது தெரியாதா?
போதும். நான்
தண்ணி எங்கேருந்து பிடிக்கணும்?
சும்மா பைப்பில் தான் பிடிக்கும்.
இந்த இந்த பண்ணது தானா?
ஆ ஆ இப்படி வச்சு இப்படி லைட்டாக பண்ணுங்க.
வந்து கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து நாங்கள் வந்து ஏதாவது எழுத போகிறோம். இப்படி தான் க கடைசியில் நம்ம கேக் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, இத்துடன் நம்முடைய வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். பாய் சொல்லு நியோனா,
பாய்.
பாய் சொல்லு.
பாய்.